ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நூகுல் பொரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நூக்கல் பொரியல் இருக்கு இல்லையா, அது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்பவே நல்லது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நூக்கல். அதாவது இது வந்து வெஜிடேரியனோட சேர்ந்தது தான். இது எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சாப்பிட்டவங்க வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து சுகருக்கு வந்து ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நூக்கில் வந்து நம்ம மேலே உள்ள தோல்களை வந்து நம்ம இந்த மாதிரி சீவிடலாம். கொஞ்சம் தின்னாதான் இருக்கும் தோல்கள்லாம். இந்த மாதிரி கத்தியால் வச்சு அதை நீக்கிடலாம். இது வந்து பார்க்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி இருக்கும். டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரசம், சாம்பார் இதுக்கெல்லாம் பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நூக்கில் வந்து ஒரு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு மாதிரி தான் இருக்கும். அந்த அளவு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், உருளைக்கிழங்கு மாதிரியே தான் இருக்கும் இது பார்க்குறதுக்கு. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம கடுகு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து கடலப்பருப்பு நம்ம போட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதுவுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பொரிஞ்சு வருது அப்படின்னு. இந்த அளவு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நான் ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வெங்காயம் எவ்வளோ தேவையோ அந்தளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கூடவே நம்ம வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நான் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. நம்ம வச்சுருக்கோம் இல்லையா அந்த நூக்கல், அந்த காய்கறியை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட் விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த மசாலாஸ் வந்து எல்லா சைடுமே படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கேபிள் டம்ளர் இருக்கு இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதால் ஒரு டம்ளர் அளவு நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்துருச்சு. நான் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து காய்கறி வெந்துருச்சான்னு டெஸ்ட்டு பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து தேங்காய் துருவி வச்சுருப்போம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து மேலே தூவி விட்டுடலாம். இது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.